தை அம்மா வாசை தர்ப்பணம் பவித்திரம் கூர்ச்சம் கட்டப்பட்டு கர்பா எள்ளு ஒரு சோம்புல ஜலாம் எடுத்து வச்சுக்கோங்க ஆரம்பிக்கலாம் ஒரு தண்ணி ஜலம் விட்டுட்டு தட்டில விட்டுருங்க இன்னொரு தனி ஜலம் விட்டுட்டு குடிங்க இன்னொரு தண்ணி ஜலம் விட்டுட்டு குடிங்க இன்னொரு தட ஜலம் விட்டுட்டு குடிங்க இன்னொரு தடவை ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க ಕೇಶವ ನಾರಾಯಣ ಮಾಧವ ಗೋವಿಂದ ವಿಷ್ಣು ಮಧುಸೂದನ ತ್ರಿವಿಕ್ರಮ ವಾಮ ಶ್ರೀಧರ ಋಷಿಗೇಡ ಬತ್ತಾಮೋದರ ಶಂಕರಜನ ವಾಸುದೇವ ಪ್ರಧ್ಯ ಅನಿರುದ್ರ ಪೃಢೋತ ಅಧೋಕ್ಷ ನಾರಸಂಭ ಅಕ್ಷುಧ ಜನಾರ್ದನ ಉಪೇಂದ್ರ ಹರೇ ಶ್ರೀಕೃಷ್ಣಾಯ ಮಹರ್ ಪವಿತ್ರ ಎಳುಕೋಂಗ வலது ைை மோதரவர பவித்திரம் போட்டுக்கணும் பவி பவித்திரவனாய் பவித்தம் தேதி காதா பவித் திருவாரை மோதரவரோட்டு ரெண்டு கால் கட்டப்படத்துக்கு கால்கீர்போட்டும் தப்பசனாய ரெண்டு தர்பையா பவித்திரம் போட்டவர் எல்லாம் மடக்கி வச்சுக்கோங்க தர்மபத்திரே விளையாட்டு கிடையாது சுக்லான் பிரபலம் பஷ்டம் சசிவர் சௌஜம் பிரசன்னேனோபாந்தகேக்குமிக்கணும் பிரணவசநடிகே பரமாத்மா தேவதா देवी गायत्री गायत्रीचुंदा प्राणायामी ओंभो ओंभव शुभ महा जनह तपा सत्यम ज्योतिर्षा अमृतब्रम्ह भूर्भुवस्वरों ओम बोम भो संकलमंडित ममोघात शमस्तुक्षय श्री परमेश्वर आजय लक्ष्मीनाराण प्रीत श्रीशुभाभ्याम शोभने मुहूर्ते अद्य ब्रह्मण तुतपराेतवराहकलपे वैस्पथ मणंथरे अष्टाशीतमे कलयूखे प्रथम पे जंबूबीभे भारदृषे भरदंडे मेरो मेरोहो दक्षिणदिग्बाहे शका अस्मिन् वर्तमानैना व्यवहारिके चान्द्रचौरमानैना षष्ट्याः संवत्सराणां स्वस्तिष् विश्वावशुवरुढनामसंवक्षरे उत्तरायणे हेमन्तरतो महरमासे कृष्णपक्षे अमावास्यां पुण्यदितो वासराः वासरस्तो वासर युक्तायाम भानवासर युक्तायाम पूर्वाशाढार छत्रो युक्तायां एवं गुण चकले उसे खेने उस षटायां खुन्येदितो अम्मा वास्या खुन्येकाल तिलतर परान கையில் ஒரு துண்டு ஜலம் விட்டுட்டு தட்ட விட்டுருங்க ஊனல் வலதுகை புறமாவே இருக்கட்டும் வலது கை கட்டவர்களால் பூணலை பிடிச்சிக்கோங்க கை இப்படி நீண்டி பிடிச்சிக்கணும் ஜலம் தண்ணி எடுத்து விட்டுக்கணும் தேவானாம் தப்பையாமி தற்பயாமி தற்பையாமி தேவகனானாம் தற்பயாமி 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 தேவகன பத்திம் தப்பையாமி தற்பயாமி தற்பயாமி தேவகன புத்திரம் தப்பையாமி தற்பயாமி தற்பையாமி देंगनपौत्रन तर्पयाम तर्पया तर्पयाम भूर्देवा तर्पयाम तर्पया तर्पयाम बुगर्देवा तर्पयाम तर्पया तर्पयाम शिवर्देवा तर्पयाम तर्पया तर्पयाम भूर्भुवस्वेवा तर्पयाम तर्पया तर्पयाम शर्वा देवना तर्पयामी तर्पयाम मारी फोटक పూనల కట్టవరళాల పిడిచుకోవే కైపుడి పిడిచుకునూ తి జనం ఎత్తు ఉంటుంది ఋషీణం తర్పయా తర్పయా తర్పయామి ఋషిగణాం తర్పయా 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 ఋషిగణ పిం తప్ప తర్పయా తర్పయా ఋషిగణపుత్రా తర్పయా తర్పయా తర్పయామి ఋషిగణ పౌత్రాన్ తర్పయామి తర్పయామి తర్పయా భూరుషం తర్పయామి తర్పయా దర్పయామి బుపరుషం తర్పయామి తర్పయా తర్పయా சுபரிஷம் தற்பயாமி தற்பையாமி தற்பயாமி பூர் புவ சுஷம் தற்பையாமி தற்பையாமி தற்பயாமி சர்வான் ரிஷிகனாம் தற்பையாமி தற்பயாமி தற்பயாமேர் பூனலை இடஒதுப்பம் மாற்றி கொடுக்கணும் பிராச்சீனாவீதி பூனலை வலதுகை கட்டவர்களால் பிடிச்சிக்கோங்க கட்டவள திருப்பி பிடிச்சிக்கோங்க ஜனம் எடுத்து விட்டுக்கணும் पिता तर्पयाम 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 पितृगणा तर्पयाम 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 पितृगण पति तर्पयाम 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 पितृगण पुत्रा तर्पयाम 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 पितृण पौत्रा तर्पयाम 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 भूपितृं तर्पयाम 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 भूपितृण तर्पयाम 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 स्वपितृण तर्पयाम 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 பூர் புவ சோபித்தரும் தப்பையாமி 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 சர்வானு திரும்ப தப்பையாமி தற்பையாமி தற்பையாமி தட்டில கூறிச்சது வச்சுக்கோங்க ரெண்டு கட்டபல் தப்பி அது மேலே வச்சுக்கோங்க அது மேலே ரெண்டு எல்லை போட்டுக்கோங்க சூழல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும் வலதுகை கட்டவரளால் பிடிச்சிக்கோங்க கட்டவரளால் இல்லை தொட்டுக்கோங்க கை பிடித்து பிடிச்சிக்கோங்க தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க பிதுகோ கோத்திரம் அப்பா பேர் தற்பையாமி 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 பிதாமக கோத்திரம் ஐய அப்பாவுடைய அப்பா तर्पयाम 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 प्रतामह गोत्रम पा जय जय्या तर्पया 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 मात्रम गोत्रम अम्मा पे माता स्वतापया तर्पयामी तर्पयामी पितामह अवगमिया तर्पयाम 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 प्रभितामह अव तर्पयाम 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 मेनम गोत्र तायिम गोत्रपेर तर्पयाम तर्पयाम तर्पयामी मातर पिता अवग्पा दर्पयामि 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 मात्रस्य प्रविधा महा अवरुड्यापा गोत्रं दर्पयामि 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 मात्रस्य माधा अभावः अम्मा उड्या अम्मा पाठ्यपेर दर्पयामि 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 मात्रस्य विधा महि अवगमामिया தர்ப்பயாமி தப்பையாமி தர்ப்பயாமி மாதிரி பிரபிதாமகிம் அவங்க மாமியா தர்ப்பயாமி தப்பையாமி தப்பையாமி மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க நீங்கள் எப்போ யார் யார் பேர் சொல்லுவேனோ எல்லார் பேரையும் சொல்லலாம் சித்தமா பெரியப்பா பேர் எல்லாம் சொல்லுங்கள் சித்தி பெரியம்மா அவங்க பேரெல்லாம் சொல்லுங்க அண்ணா தம்பி யாரா இல்லைன்னா அவ அவரும் சொல்லலாம் மாமனார் மாமியார் இல்லைன்னா பேர் சொல்லலாம் அக்கா பாபா இல்லைன்னா அவரும் சொல்லலாம் எல்லா பேரும் சொல்லிக்கோங்க சுவையா சகிம் தப்பி குரு தப்பி ஆச்சாரியம் தப்பாமி வம்சஸ் சர்வாருணி வசரு ஆதித்தஸ்வம் நம தர்ப்பில்லாம கைகல்விக்கோங்க இல்லைலாமல் கேட்க வேண்டியலா பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை துடைச்சிக்கோங்க ஏகே தாஸ்மாத் தேகிரண்டம் தே கிரண்டம் தூதத்தம் நிஷ்பீடியோகம் பூனலை வலதுகை புறம் மாத்திக்கிறது கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சவுத்து உத்து పవిత్రం కూర్చం కచం సూర్జా ఆహమనాయ చుకోంగ ఇరుందడతల మూడు ప్రదక్షిణం పన్నను యాని జవాపాని జన్మాదా చ తాను దాని ప్రదక్షిణి ప్రదక్షిణపదే పదే పాపకర్మాణం పాపాత్మా పాప సంభవ త్రాహిమాృదయాదేవా అన్యథా శరణం నాస్తి